நடிகர் தனுஷ் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ராயன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்காரு. தனுஷ் அவர்களுடைய ஐம்பதாவது படமான ராயன் படத்தோட ஆடியோ லான்ச் வந்து நேற்று சென்னையில் இருக்கிற நேரு விளையாட்டரங்கத்தில் நடந்திருந்தது. அந்த விழா மேடையில் தனுஷ் பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். தனுஷ் வந்து சமீபத்தில் போயஸ் கார்டனில் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டியிருந்தார் இல்லையா, அந்த வீட்டை பற்றி பயங்கரமான சர்ச்சைகள்லாம் உலாவிட்டுருக்கு அப்படிங்கிறது பற்றி பேசும்போது தனுஷ் பேசியிருந்தார். நான் சின்ன வயசுலேருந்தே யாருடைய ரசிகர் அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லும்போதே பார்த்திங்கன்னா பயங்கரமான கரகோஷங்கள், விசில் சத்தங்கள்லாம் வந்தது. ஸோ தலைவரோட ஃபேன் தனுஷ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதை தான் அவரும் சொன்னார். நான் வந்து தலைவரோட தீவிரமான ரசிகன். என்னோடய பதினாறாவது வயசில் நான் வந்து போயஸ் கார்டனுக்கு போகும்போது அங்கே தலைவரோட வீட்டை பார்த்தேன். தலைவரோட வீட்டை எப்படியாவது சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆவலாக இருந்தது. அந்த வாட்ச்மேன் அண்ணாட்ட பேசி கெஞ்சி கூத்தாடி தலைவரோட அந்த முன்னாடி வாசல் அந்த பகுதியை மட்டும் நான் வந்து பார்த்தேன். அப்போவே எனக்கு வந்து ஒரு எண்ணம், அதாவது போயஸ் கார்டனில் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு. ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டினா கூட போதும் அப்படின்னு தான் தோணுச்சு. நான் இவ்வளோ தூரம் வருவேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. அன்னைக்கு தலைவர் வீட்டை பார்த்து நான் எனக்குள்ளே போட்டுக்கிட்ட விதை தான் அன்றைக்கி இவ்வளோ பெருசாக வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தனுஷ் வந்து பேசியிருந்தார்.